நேற்று திடீர் என்று சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் பழக்கு போட்டு இருக்கக்கூடிய எங்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று திடீர் என்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் அந்த எஸ்ஐ ஆர் அவர்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லது தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்க நிலையில தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்காக இன்றைக்கு அவர்கள் அதை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை ஆக டெல்லியில் இருக்கக்கூடிய பிக் பாஸ்க்கு நம்முடைய பழனிசாமி போட்டு தான் ஆகணும் ஆனா அதையும் தாண்டி இன்னொரு காமெடியும் இன்றைக்கு பண்ணியிருக்கிற அதுதான் உண்மை நிக்க நேரம் இல்லாம நாம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம் நான் மட்டும் இல்ல இயக்கத்தில் இருக்கக்கூடிய முன்னோடிகள் இங்க இருக்கக்கூடிய வீரர்கள் இன்றைக்கு கொண்டிருக்கிற கொண்டிருக்கின்ற எல்லாம் நான் தொடர்ந்து பார்க்கிறேன் என்ன காரணம் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் புது உத்திகளோடு நம்மை தாக்குவதற்கு நம்மை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு புது புது முயற்சிகள் எல்லாம் எடுத்திருக்கிறார்கள் வருமான வரித்துறையை கேள்வி விட்டார்கள் அதற்கு பிறகு பல்வேறு சிபிஏ என்றெல்லாம் சொல்லி பல்வேறு குற்ற புலனாய் துறை மூலமாக எல்லாம் பல பல ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து நம் மிரட்டி பார்த்தார்கள் இப்பொழுது எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இதன் மூலமாகத்தான் அழிக்க முடியும் ஒழிக்க முடியும் முடிவு செஞ்சு எடுத்திருக்கிறார்கள் இது வேண்டுமானால் வேறு மாநிலங்கள் வேணாம் எழுபதால் அமைத்தவர உறுதியாக சொல்லுகிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே ஒரு காலம் அதை எடுபடாது முடியாது என்பது அழுத்த திருத்தமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இன்றைக்கு ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லி ஆகணும் நான் திருச்சிக்கு வந்த உடனே ஒரு செய்தி கிடைச்சது என்ன செய்தின்னா இந்த எஸ்ஐஆர் இந்த எஸ்ஐஆர் குறித்து நாம் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறோம் விரைவில் வர இருக்கிறது அந்த பிரச்சனை வர இருக்கிறது பதினோராம் தேதி நாளை தினம் நாம் நடத்த இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அந்த பிரச்சனை வர இருக்கிறது நேற்று திடீரென்று அதிமுகவின் சார்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கக்கூடிய அதில் எங்களை சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று திடீரென்று போய் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறாங்க நான் கேட்குறேன் உங்களுக்கு உள்ளபடியே அதில் அக்கறை என்று சொன்னால் அதில் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் முன்கூட்டியே போட்டிருக்கணும் ஆனால் திடீரென்று போடுவதற்கு என்ன காரணம் இதை நீங்க யோசித்து பார்க்கணும் அந்த எஸ்ஐஆரை அவர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு பிஜேபியோ அல்லது தேர்தல் ஆணையமோ எதை சொன்னாலும் ஆதரிக்கிற நிலையில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தவிர இன்றைக்கு அடிமையாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தவிர அவர்கள் அதை எதிர்ப்பதற்கு துணிச்சல் இல்லை ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு நாம் தொடுத்திருக்கூடிய வழக்கிலே இன்றைக்கு தங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் ஒரு கபட நாடகத்தை நடத்துவதற்காக திட்டமிட்டு இருக்கிறார்கள் அதுவற்றில் பி எல் என்பது அங்கு இருக்கக்கூடிய அரசு ஊடக வைத்துக் கொண்டு அந்த பணிகளை செய்வது பிஎல்ஏ டூ என்பது கட்சியை சார்ந்த பிரதிநிதிகள் மூலமாக நாம் நினைக்கிறவர்கள் பிஎல்ஏ டூ என்று சொல்லுகிறோம் அவர்கள் அந்த பணிகளுக்கு துணை நிற்பார்கள் உதவி செய்வார்கள் அந்த அதிகாரிகளுக்கு துணை நின்று பணியாற்றுவார்கள் இதுதான் பிஎல்ஏ வேலை அதை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முறையாக நாம் போட்டு பிஎல்ஏடிலாம் போட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து என்னென்ன பணிகள்லாம் எப்படி எல்லாம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் முறையாக பயிற்சி வைத்து அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் தவறு என்று சொல்லி அதை நீக்க வேண்டும் அதை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த பிரேயரை அடிப்படையாக வச்சு அதிமுகவின் சார்பில் இன்றைக்கு நீதிமன்றத்தில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை ஆனால் அது எடுபடாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் எடுத்து சொல்லி ஆக டெல்லியில் இருக்கக்கூடிய பாஸுக்கு நம்முடைய பழனிசாமி அமசாமி போட்டுத்தோம் ஆகணும் ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு காமெடி இன்றைக்கு பண்ணியிருக்கிறார் அதுதான் உண்மை இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் வர இருக்கக்கூடிய தேர்தலை ஒட்டி நம்முடைய பழனியாண்டி அவர்கள் நன்றி உரையாற்றி அதற்கு பின்னால் நான் பேசுவதற்கு முன்னாலே இங்கே தேர்தல் நிதியாக எனக்குரிய ஐம்பது லட்சம் ரூபாயை நிதியாக இங்கே தந்திருக்கிறார் உள்ளபடியே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இது தேர்தல் நிதியாக முதல் அறிவிப்பாக இன்றைக்கு இந்த திருப்பரங்கம் தொகுதியிலிருந்து நம்முடைய பழனியாண்டி அவர்கள் தந்திருக்கிறார் நிச்சயமாக உறுதியாக இது ஒரு பெரிய வெற்றியை தருவதற்கான அறிகுறியாக இது அமைந்திருக்கிறது தொடர்ந்து இன்னும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நிதியை அதிகமாக உண்டு அதே நேரத்தில் இங்கே சமூக அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் அவர்கள் இங்கே பேசுகிற போது தன்னுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு கடைகன் பார்வையை எங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னார் கடைகன் பார்வையில் எல்லா பார்வையும் உங்கள் பக்கம் திரும்புவோம் அதில் எந்த சந்தேகம் பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த திராவிட மட ஆட்சியை பொறுத்த வரைக்கும் உறுதியாக தொடக்கத்திலிருந்து நாங்கள் சொல்லுகிறோம் இன்றைக்கும் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற தலைப்பில்தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது தவிர யாரையும் விட்டுவிட மாட்டோம் இந்த திராவிட மட ஆட்சி தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் வழி நின்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி ஆக இந்த ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கு துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இங்கே மகிழ்ச்சி கடலில் மன விழா கண்டிருக்கக்கூடிய மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற கோரிக்கையை உரிமையோடு எடுத்து வைத்து பாவேந்தர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கூடிய வீட்டிற்கு விளக்காய் நாட்டிற்கு தொண்டர்களாய் மணமக்கள் வாழுங்கள் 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்